வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அவர்தாப்பா உங்க மாப்பிள்ளை.
வேண்டாம் வேண்டாம், சும்மா இருங்கப்பா. இல்லைங்க, இன்னும் வடை, பூரி, இட்லி இதோ வந்துருச்சு.
கார்ல வந்தாரா?
அவர்தான்ப்பா 50.
50?
50,000.
ஓ, 50,000.
அவர் காதுல விழப்போகுது.
சொல்லு பயம்.
உங்க மாமா வந்திருக்காரு.
மாமா யாருங்க?
அன்னைக்கு நடங்கல
யாரு? குளியா வந்திருக்கோம்.
வீட்டுல இருக்கவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்ததானே.
எல்லாமே தப்பு தான் நடக்குது. இந்த உலகத்துல எதுதான் நியாயமா நடக்குது?
அது ஒரு குற்றமா? பாவம், அவர் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்.
சீக்கிரம் போயிட்டு வந்துடுங்க.
ஏறு.
அப்பா, நான் ஒரு தவறு பண்ணிட்டேன். முதல்ல அவரை தவறா நினைச்சதுக்கு மன்னிப்பு கேட்கவே இல்லை.
என்ன வருத்தப்படுற? பெரிய வீட்டு பிள்ளை. சே சே, சும்மா இருமா. வா வா.
கண்டிப்பா வந்துருவாரு, மறுபடியும் வந்துருவாரு.
உங்க எண்ணத்தை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. என் காதலை விரும்புறவர் போல பழகுறீங்க, மனம் திறந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, கல்யாணத்தை பத்தி பேசவே மறக்கிறீங்க. உங்க செய்கையெல்லாம். ராமு, நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு பேரை பத்தி என்ன கவலை? உள்ள ரெண்டு ஒண்ணு படுறதான் காதல்.
சிரிக்கிறதுக்காக நான் கேட்கல, சிந்திச்சு பதில் சொல்லு.
பரம ஏழையா? உங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டிய நிலைமை எனக்கு வந்தா நீங்க பரம ஏழையா இருந்து என்னை விட மகிழ்ச்சி அடைகிறவங்க இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. கணவனுக்கு ஒரு மனைவி செய்ய வேண்டிய கடமை ஏழ்மையில தான் பரிபூர்ணமா கிடைக்கும்.
லீலா, உண்மையா சொல்றியா? உறுதியாத்தான் சொல்றியா?
ராமு, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் வாழ்வோ தாழ்வோ உங்களோடு வாழ நான் தயாரா இருக்கேன்.
லீலா
கூட வந்தாயோ வந்தாயோ, முன்பு இல்லாத சுகம் தந்தாயோ.
என் கண் போகும். பெண்ணாய் வந்ததென்று வார்த்தையில் போதை தந்ததென்று வானவில் பெண்.
Good night. Good night.
Good night.
I like.